அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஐநா மன்றம் சென்றிருந்தார். அங்கே என்ன நடந்தது, என்ன விடயங்கள் பேசப்பட்டன, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இடம்பெற்ற இந்த துரோகம், இதுக்கு என்ன காரணம்? சரி, இதே சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஐநா மன்றத்தில் இடம்பெற்ற துரோகம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. எதற்காக அவருக்கு இப்படி ஒரு துரோகம் நடந்தது அப்படின்ற விஷயம் நீங்கள் ஓரளவுக்கு டாக்டர் அர்ச்சுனாவை பின்பற்றுபவர்கள் அவருடைய வலையொலியில் அதுக்கான விளக்கங்கள் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோக்கள் எல்லாம், ஒலி ஒளி நாடாக்கள் எல்லாமே பகிர்ந்திருப்பார். சரி, இந்த துரோகத்துக்கான காரணம் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கொமெண்டில் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நபர் ஒருவர், அவர் யூடியூப் ஒன்றும் இல்லை, யூடியூப் சகோதரர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோக்களை வந்து கட் பண்ணி செம்புக்குள்ளே இருந்து செம்பு கூவிக்கொண்டிருக்குது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பகிர்வை போட்டிருக்கிறாரு. சரி, நல்ல விஷயம் நண்பா. நீங்கள் எங்களை வந்து அசிங்கப்படுத்துவதாக நீங்கள் நினைக்கிறீங்க. இதுக்கெல்லாமே ஒரே ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் நீங்கள் பிறந்து வளர்ந்த வழிகள் தான். அது எனக்கு தெரியல. சரி, அசிங்கப்படுத்துறது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் என்ன அசிங்கப்படுத்துறீங்களா, நீங்கள் உங்களை அசிங்கப்படுத்துறீங்களா, அது யார் கீழே கொமெண்ட் எல்லாமே போய் வாய்ச்சி பார்த்தேன். அந்த கொமெண்ட்டும் உங்களை அசிங்க அசிங்கமாக திட்டின கொமெண்ட் தான். நல்ல விஷயம், நன்றி. சரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த ஐநா சென்ற விஷயம் இது பெரிய பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுவிஸில் நாட்டில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அசுல் கேட்டுட்டார். அதாவது வந்து விசா வந்து கேட்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லி கூட தலையங்கங்கள் போடப்பட்டு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒரு சில ஊடகங்கள் அதை பெரிய செய்திகளாக்கி இருக்கின்றன. அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு நேரலையில் சொல்லியிருந்தார், இலங்கையில் இருக்கின்ற பெரிய ஊடகங்கள் கூட தொலைபேசி அழைப்படுத்து இந்த விடயங்களை விசாரிப்பது சம்பந்தமாக கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் இங்கே வந்து உடனடியாக ஒரு அசுல் கேட்பது அப்படின்றது வந்து என்ன நடைமுறைன்னு சொல்லி இங்கே இருக்கிற சகோதரர்களுக்கு தெரியும். இது வந்து அங்கே இருப்பவர்களுக்கு வந்து தெரியாதவர்களுக்கு ஒரு சில சகோதரர்கள் அல்லது ஒரு சிலர் யார் யார் அந்த செய்திகள் ஊடகங்களோடு தொடர்பை இருப்பவர்கள் வந்து அவருக்கு தெளிவுபடுத்தி விட்டீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் வந்து கிளியராக இருக்கும், எப்படி அசுல் கேட்பது அப்படின்ற விஷயம். சரி, இந்த விஷயங்கள் எப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் வந்து இலங்கைக்கு நிச்சயமாக வருவேன், வந்ததுக்கப்புறமா உங்களுடைய ஊடகங்களை சந்திக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. சரி, அதை வந்து அவருடைய நேரலையில் பகிர்ந்திருந்தார். அந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்க, ஐநா மன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்னென்ன விடயங்கள் பேசினார் அப்படின்ற விஷயங்கள் அவருடைய ஒலி ஒளி பகிர்வுகளில் வர்றது அல்லது அவருடைய வலையொலியில் வருகின்ற பகிர்வுகளின் அடிப்படையில் தான் நாங்களும் பகிர முடியும் என்று சொன்னால் அவருடைய எந்த ஒரு விடயங்களும் அவரை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. எதுவுமே எங்கள் யாருமே பகிர்ந்து கொள்ளவில்லை. சமூக ஊடகங்களில் என்ன விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறாரோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அவருக்கு ஒரு ஆதரவாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய வலையொலியில் என்னென்ன விடயங்கள் நடந்தது, என்ன யார் யார் என்ன துரோக வேலைகள் செய்தார்கள் அப்படி என்ற விடயங்கள் சம்பந்தமாக தன்னுடைய வலையொலியில் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது யாராவது என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய முகநூல் பக்கத்தில் போயிட்டு அல்லது முகநூலுக்குள்ளால போகலாம், அல்லது வந்து நேரடியாக வலையொலி யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் தேடினீங்கன்னு சொன்னால் அந்த விடயங்கள் எல்லாமே அங்கே அவருடைய வலையொலியில் பகிர்ந்துடப்பட்டிருக்கிறது. என்னென்ன துரோகங்கள் இடம்பெற்றது அப்படின்ற விஷயங்கள். தங்களை இங்கே வந்து தமிழ் மக்களினுடைய செயற்பாட்டாளர்கள் அல்லது தாங்கள் தமிழ் மக்களுக்கு அடுத்த தமிழ் ஈழத்தை வாங்கி தரப்போகிறோம் அப்படின்னு சொல்கின்ற நபர்கள் எப்படியான துரோக வேலைகளை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் பகிரப்பட்டிருக்கிறது. அதுக்கான ஆதாரங்களாக அவர்களுடைய குரல் பதிவுகள் எல்லாமே அவருடைய அந்த பகிர்வுகளில் பகிரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் கதைக்கின்ற விஷயங்கள், பேசப்படுகின்ற வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம். அதுக்கப்புறமும் இதில் யார் துரோகிகள், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் துரோகியா அல்லது வந்து இங்கே யார் யார் துரோகிகளாக செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குகின்றவர்கள் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நாங்கள் என்றைக்குமே வந்து அதில் உடன்பாடுகளில் டாக்டர் அர்ச்சுனாவை ஒவ்வொருவரும் சொல்லி கொண்டு வருகின்ற மாதிரி சொல்வதைக்கோ அல்லது ஏற்றுக்கொள்வதற்கு அதுக்கு வந்து உடன்பாடுகள் இல்லை. நீங்கள் சொல்பவர்கள் அவருடைய முகநூலில் அல்ல முகப்புத்தகத்தில் போயிட்டு அல்லது வலையொலியில் போயிட்டு யார் என்னென்ன விடயங்கள் செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஆதாரத்தோட எல்லாமே, அதாவது வந்து அவரவர்களுடைய குரல் ஒளிப்பதிவுகளோடு பகிரப்பட்டிருக்கின்றது. இந்த ஐநா மன்றத்துக்குள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஏன் பேசவில்லை என்பதற்கான பலருடைய கேள்விகளுக்கான பதில் அங்கே நிச்சயமாக கிடைக்கும். அதில் யோசிக்க தேவையில்ல. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தனை இவர்கள் இப்படிப்பட்டவர்களா அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்கள். இவர்களையா நாங்கள் நல்லவர்களை என நம்பினோம் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்கள். இவர்களா எங்களுக்கு வந்து இப்படி செய்தார்கள் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் ஒரு சில நபர்கள் வந்து பெரிய பிரபல்யமாக பேசப்பட்டார்கள். அவர்கள் பற்றிய விஷயங்கள் எல்லாமே அவர்கள் உண்மையானவர்களா நல்லவர்களா என்ன செய்தார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பகிர்ந்த அந்த வலையொலி பகிர்வில் ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டது. கௌசல்யா சகோதரி கௌசல்யாவினுடைய வீடியோ வந்து 2 தடவை ஐநா மன்றத்தில் வந்து ஒளிபரப்பப்பட்டது அப்படின்ற விஷயத்த சொல்லப்பட்டிருந்தது. அதில் எங்கேயோ ஒரு ஊடகமோ அல்லது வந்து எங்கேயோ ஒரு வலையொலி பகிர்வில் அல்லது எங்கேயோ ஒரு முகப்புத்தக பகிர்வில் பார்த்த ஞாபகம், இவளுடைய பகிர்வு எல்லாம் வந்து ஐநாவில் பகிர்வதற்கு இவள் என்ன பெரிய கொம்பா அப்படின்னு சொல்லி எங்கேயோ ஒருத்த வாசித்த ஞாபகம். அந்த அப்படி ஒரு நபர் ஒருவர் இந்த வீடியோக்கள் பார்ப்பவர்களாக இருந்தால் தயவு செய்து அவருக்கு வந்து அந்த வீடியோட லிங்கை வந்து அனுப்பி விடுங்க. அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னால் அவரை புரிந்து கொள்வார். அவர்கள் கதைக்கின்ற உரையாடல்களில் வந்து அந்த விஷயங்கள் வந்து என்ன விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கிறது அப்படி என்று சொல்லி. சரி, இந்த விடயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு இடம்பெற்ற அந்த துரோகம் வலிகளை தாங்கி கொண்டு அவர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்காக சொல்லியிருக்கிறார். என்ன காரணத்துக்காக ஊடகங்களையோ அல்லது வந்து அழைப்பாளர்களை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் யாரிடமும் போயிட்டு தனிப்பட்ட ரீதியில் சந்திப்பதற்கோ அல்லது எந்த ஒரு ஊடகங்களிடம் தனிப்பட்ட ரீதியில் போயிட்டு தனக்கு கதைப்பதற்கோ தனக்கு விருப்பம் இல்லை. யாருக்காவது நீங்கள் என்னோட நேரலையாக அல்லது என்னுடைய வந்து அவரிடம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நேரடியாக நீங்கள் ஒழுங்கமைக்கப்படுகின்ற கூட்டங்களில் வந்து நீங்கள் நேரடியாக வந்து தன்னோட பகிர்ந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்கள் என்னோட பேட்டி எடுக்க போகிறீர்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து நேரலையாக கேள்விகள் எல்லாமே வந்து ஒலி ஒளிபரப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தெரிவிச்சிருக்கிறார். உண்மையில அந்த விஷயமும் ஒரு வகையில் உண்மைதான். என்னென்னு சொன்னால் ஒரு பேட்டி எடுக்கின்ற பொழுது அந்த பேட்டிகளை எடுத்துவிட்டு அதனை வந்து வெட்டி கட் பண்ணி நீங்கள் வெளியில் விடுகின்ற பொழுது சில சில பகிர்வுகள் டாக்டர் அர்ச்சுனாவிடம் கேட்கப்படுகின்ற கேள்வி ஒன்றாக இருக்கும், பதில் வேறையாக இருக்கும், அப்படி எல்லாமே மாற்றப்படும். அதோடைய நேரலை அப்படின்ற பொழுது நிச்சயமாக அந்த நேரலைகள் ஒழுங்காக மக்களிடம் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உண்மையில கருத்துக்கள் வந்து உண்மையான கருத்துக்கள் வந்து மக்களிடம் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஊடகங்கள் வேறு வேறு யாருக்காவது சார்பாக இயங்குகின்ற பட்சத்தில் கருத்துக்கள் வந்து சரியான முறையில் போய் சேர்வது அப்படின்றது வந்து கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த வகையில் டாக்டர் அர்ஜுனாவினுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதாவது உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கேட்கணும், அது மட்டும் இல்லாமல் பேட்டி எடுக்கணும்னு சொன்னால் நேராக வாங்க, நேரலையாக ஒளிபரப்புங்க அப்படின்னு சொல்கிற விஷயமும் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று இந்த ஐநா சபையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கைக்கு எதிரான பிரேரணை கொண்டு வரப்பட்டது. இந்த இலங்கைக்கு எதிரான பிரேரணை கொண்டு வந்த பெறப்பட்ட பொழுது இது சம்பந்தமாக இன்று பாராளுமன்றத்தில் கூட பேசப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து இதுக்கு மறுதளித்து ஏன் இலங்கை அரசாங்கம் பேசவில்லை அப்படி என்று சொல்லி, ஆனால் இதுக்கான உள்பொறிமுறை ஊடாக அதனை வந்து தீர்ப்பதற்கு இலங்கை அரசாங்கம் முடிவெடுத்தாலும் இப்பொழுது ஐநா சபையில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் இல்லை, அது வந்து வெளிநாடுகளுடைய தலையீட்டில் தான் வந்து இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு போர்கள் எல்லாம் வந்து கொல்லப்பட்ட உயிர்கள் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கருத்து வந்து நிறைய இடங்களில் முரண்பட்டிருக்கிறது. அதாவது வந்து ஊடகங்களில் வந்து ஒரு விஷயம் பகிரப்படுகிறது, ஐநா பக்கத்தால் வந்து இன்னொரு விஷயம் பகிரப்படுகிறது. டாக்டர் அர்ச்சுனா கூட அதே மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே இலங்கையிலிருந்து வருகின்ற ஊடகங்கள் ஒரு சில ஊடகங்களை வந்து இந்த கருத்துக்களை வந்து மறுதளித்து பேசுகிறார்கள். இல்லை, இந்த விஷயங்கள் வந்து இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த குறிப்பிட்ட கருத்துக்களை ஐநா மன்றத்தில் வந்து முன்வைக்கின்ற பொழுது இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் மறுத்திருப்பதாகவும் வந்து செய்திகள் பல மாதிரி வந்து கதைக்கப்படும். இது சம்பந்தமாக உண்மையாக என்ன நடந்த விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லக்கூடியவர்கள் யாராவது சொல்லுங்க. இல்லை ஐநா மன்றத்தில் வந்து சொல்லப்பட்டது வெளிநாட்டு பொறிமுறைக்கு உட்பட்டு தான் இலங்கை வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பது உண்மையா, இல்லை இலங்கைக்குள்ளே வந்து இருக்கின்ற ஒற்றை நாட்டுக்குள்ளே வந்து நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையில் வந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றா, அல்லது வந்து இதை வந்து இலங்கை வந்து மறுத்து விட்டதா அப்படின்ற விஷயங்களை வந்து யாராவது தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் இது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. என்ன சொன்னால் இந்த சட்டங்கள் சரியாக தெரியாமல் நம்ம ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து இது வந்து இந்த பொறிமுறைக்குள் வந்து சிக்கிவிட்டது அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். சரி, பார்ப்போம். இது விஷயங்கள் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது இந்த ஐநா மன்றத்தினுடைய தொடர் 60வது கூட்டத்தொடர் வந்து முடிவடைந்து விட இனி அடுத்த வருடங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான இதே பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான துரோக வேலைகள் தொடர்ச்சியாக நடைபெறும். இப்படியான இந்த துரோக வேலைகள் இப்படி நிறைய பேர் இப்படியே தொடர்ச்சியாக தமிழ் இனத்துக்கு ஒவ்வொருவருமே வருகின்றவர்கள் தங்களுடைய சுயலாப நோக்கத்துக்காக தங்களுடைய பேர் புகழுக்காக துரோக வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். எது எப்படியாக இருந்தாலும் எது வேண்டாலும் நல்லதே நடக்கட்டும், அடுத்த சந்ததிக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கட்டும். இல்லை யாரெல்லாம் இந்த பாவத்தை செய்கிறார்களோ அந்த பாவத்தை எல்லாமே அவர்களை ஏற்றுக்கொண்டு போகட்டும் அப்படின்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
குழு வடக்கில் அதை பற்றி கண்டனம் தெரிவிச்சாங்க. இதை வந்து இப்ப கிழக்கு செய்யறதுக்கு இருக்கு. இப்படியான ஒரு நகர்வை நாங்கள் போய் கொண்டிருக்கிற சமயத்துல இப்படியான தேவையில்லாத விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்குது. ஜோக்கர்ஸ் ஐநா போவதிலிருந்து கொஞ்சம் இது வேற மாதிரி போய் கொண்டிருக்குது. இதை பார்த்து கொண்டிருக்கேன். அதே சமயம் நீங்க எனக்கு வர்த்தக சங்கத்திலையும் நிறைய நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு 4 மணிக்கு வர்த்தக சங்கத்தின் நிர்வாகத்தை இருக்குது. உங்களுக்கு தெரியும், வர்த்தக சங்கத்துல இப்ப, அதாவது தரிசிருக்கிற வர்த்தக சங்கத்துல வந்து எங்களுக்கு அந்த உதவி கிடைச்சால் நல்ல ஒரு ஒருங்கிணைப்பு செய்து கொண்டு போகலாம். முக்கியமாக பிசினஸ் அண்ட் ஹியூமன் ரைட்ஸ் ஃபோரத்துல வந்து அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கனகாலமாக நாங்கள் ஒரு மூவ் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த உலகம் வர்த்தகத்தினால் இயங்கிக் கொண்டிருக்குது என்றது வந்து அது இன்றியமையாத உண்மை. அப்ப அந்த வர்த்தக சங்கத்துல வர வேண்டும் என்று சொல்லி கனகாலமாக நாங்கள் கோரிக்கை வச்சு அவங்களுக்கு எடுத்து மூலமாக எல்லாம் கொடுத்த போதும் அது தட்டி கழிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. இன்றைக்கு அதை விவாதிக்கிறதுக்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அதுக்குள்ளேயும் அர்ச்சனாவுடைய பிரச்சனை கொண்டு வந்து எங்களுக்கு மேல வரப்பூசி அது ரெண்டு மூணு இதே மாதிரி தமிழ் வழியாக காய்ச்சி கொண்டிருக்காங்க. இப்ப இந்த அட்டாக்க தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. குறிப்பிட்ட நான் இப்ப இது முடிஞ்சு திங்கட்கிழமை இது முடிஞ்சு வரும்போது என்னுடைய நண்பர்கிட்ட சொன்னேன், இனிதான் எனக்கு செஷன் ஆரம்பம் நடக்க போகுது, நிறைய சிறப்பு வரதான் போகுது. இதெல்லாம் கவனமாக உன்னிப்பாக நீங்க பாருங்க. என்னன்னா இது நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். இது ஒரு போராட்ட களம் நாங்க சொல்றது சும்மா இல்லை, உண்மையாக இது போராட்ட களம் தான். இப்படித்தான் துரோகிகள், எதிரிகளை விட துரோகிகள் இப்படித்தான் வருவாங்க. இப்ப அர்ச்சனா சொல்ற விடயம் என்னன்னு சொன்னால், தனக்கு பேட்ச் கொடுத்தது அவர் இந்த குழுக்குள்ள இருக்கிற நினைக்கிறேன். பேட்ச் கொடுத்தது தனக்கு வந்து அந்த வேற ஒரு முஸ்லீம் அண்ணா அப்படின்னு சொல்லி மொய்ஸ சொல்றார். மொய்ஸ் எங்களோட நல்ல டிப்ளமேட்டிக் உறவுல இருக்கிறார். அர்ச்சனாவுக்கு வந்து அந்த தலையும் அறியாமல் வாலும் அறியாமல் சரியான ஒரு விளக்கமே இல்லாமல் தேவையில்லாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு வைஷ்ணவிக்கு ஸ்பீச் கொடுத்தது கௌசல்யாவுக்கு கொடுக்கல அப்படின்னு ஒரு விளக்கம் இல்லாமல் நிற்கிறார். வைஷ்ணவியை விட முதலாவதாக இந்த அரங்கில பேசினதை வந்து கௌசல்யா தான். அது பொஸ்கோவினுடைய ஒருங்கிணைப்பு தான். பொஸ்கோ தான் அதை எழுதி கொடுத்தது கூட. கௌசல்யா இந்த அரங்கில ரெண்டு பேருக்கு மேல கூட வாசிச்சுதான் நினைக்கிறேன். அப்ப அது கூட அவருக்கு தெரியுது இல்ல, பக்கத்துல நிக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியுது இல்ல. கௌசல்யா வந்து ரெண்டு தடவை வாசிச்சிருக்காங்க. நல்ல ஒரு அந்த ஸ்பீச் வந்து நல்ல உரமாக இருந்தது. ஆனா அவர்கள் நேரடியாக வர முடியாம இருந்தது. எங்களுக்கும் அந்த கவலை இரண்டால் சுவிஸ் அரசாங்கம் செலக்டிவிட்டியா நடந்து கொள்றது அம்மாமாருக்கும் அவங்க ரெப்ரசென்ட் பண்ற செயற்பாட்டாளர்களுக்கும் வந்து ஒரு விசா இழுத்தடிப்பு செய்தது நாங்கள் வன்மையாக கண்டிச்சு அதையும் நாங்கள் டைட் இவெண்ட்லையும் மெயின் ஹால்லையும் என்னுடைய வாய் மூலமாகவே நான் அதை கொடுத்திருக்கிறேன். எழுத்து மூலமாக நிறைய விஷயங்கள் இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப இவ்வளவு நாங்கள் செய்து கொண்டிருக்க யார் என்ன எது என்று ஒன்றுமே அறியாமல் எழுந்த மனமாக இப்படி சேர்ந்து வந்து நல்லதாக இல்லை.
இது இது எப்படி பாத்திருக்கீங்க? என்ன சரியான சேறு பூசுற விடயத்தை கண்டிப்பா தயவு செய்து எல்லாருக்கும் பாட்டு போட வேண்டாம். சிரிக்கிறதா அழுகிறான்னு தெரியாம இருக்குது. ஒரு எம்பி ரெண்டா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தான் எனக்கு தெரியும். எப்படி இவ்வளவு தூரம் ஒரு விளக்கம் இல்லாமல் நடந்து கொண்டாருன்றது வந்து ஒரு இடந்த எடுத்த உடனே எனக்கு இப்படி எல்லாம் முதல் வீடியோ வீடியோ வீடியோன்னு சொல்லி எனக்கு விளங்குது இல்லை. இது சரியான ஒரு நடைமுறை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சோ இதை அவர் எங்களுக்கு கேட்ட விமல் அண்ணா, கனடா இருக்க விமல் அண்ணா, விமல் நவரத்னம், தயவு செய்து உங்களுடைய ரியாக்ஷன் தேவைப்படுது. என்னடா, எதற்காக நீங்க இப்ப அர்ச்சனா வாரார், அவர் ரிசீவ் பண்ணி அவரை வழியா பார்த்து கொடுங்க, அவருக்கு எல்லாம் கரெக்டா ஒழுங்கா பாருங்க சொன்னது நீங்க தான். சோ இப்ப அட்டாக் பண்ணப்படுறோம் அதே அர்ச்சனாவால. அவர் விளக்கம் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, தெரியாம செய்யலாம்னு தான் சரியான கவலைக்குரிய விடயமா இருக்குது. சோ ஒரு என்ன பாருங்கண்ணா, என்ன பாருங்க.
இது வந்து நிஷான்றவா போட்ட வீடியோ, சரிதானே? அவ போட்ட ரைஸ் ரெக்கார்டிங். அதே பிறகு கீழே போட்டிருக்கார் இன்னொருத்தர் மொழி, இவங்க சொந்த பேர்ல இருக்கிறது தானே, இவங்க அம்மா அப்பாண்ட பேர்ல, அம்மா அப்பா அந்த பேரையே சொல்ல மாட்டாங்க. சொந்த பேர்ல இருக்கிற ஆட்கள் இல்லை, சொந்த பேர்ல இங்க நடமாடுற ஆட்களும் இல்லை, இங்க இருக்கிற ஆட்களும் இல்லை, சொந்த பேர்ல பிசினஸ் செய்யற ஆட்களும் இல்லை, இவங்களே சொந்த பேருமே இல்லை. ஸோ அவர் மொழி என்ற யார் ஒருத்தர் போட்டிருக்கார். வேலியில போன ஓனான பிடிச்சு உள்ள விட்டது யார்? இப்ப குத்துது குடையுது என்று கூக்குரலிடுவது எதற்கு? நெஞ்சு பொறுக்கவில்லை ஈனத்தமிழரை நினைக்கையில், மனம் வெந்து விரும்புது, கண்டதெல்லாம் வந்து குறைக்குது. ஓகே, காது கொடுத்து கேட்கும் போது நெஞ்சமெல்லாம் பதைக்குது. வஞ்ச வலையில் விழுந்தது யார் என்று கொஞ்சமும் புரியவில்லை. நல்ல கடிதம் ஒன்று எழுதியிருக்கார், கவிதை ஒன்று எழுதியிருக்கார். அது பிறகு திருப்பி என்னோட போட்டிருக்காரு, இவர சொந்த பேர் இல்லாதால ஏர்போர்ட் என்ன தெரிகிற கல்ல கும்பா கம்பான்னு தான் இருக்கு எல்லாம் ப்ரொஃபைல். யாரை எவரை உள்ளே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து முன்கூட்டியே தெளிவான புரிதல் இருக்க வேண்டும். தமிழின அரசியல் முன்னேற்றம் உண்மையில் உறுதியுடன் நிலைக்க வேண்டுமெனில் நாட்டின் ஆழமான அனுபவத்தை உள்வாங்கிய திறமையாளர்கள் வழிநடத்துவது அவசியம் என்பதை இங்கு இருப்போர் அனைவரும் உணர்ந்திருக்க வேண்டும். அதனை புறந்தள்ளி அரசியல் அனுபவமற்றவர்களை அழைத்து இனத்தின் அறத்தையும் தேவையை மறந்து உலகறிய செய்து கொண்டிருப்பவர்களுக்கு செவிக்கு எட்டாத தூரத்தில் வைத்திருப்பதே நன்மை. அதை இன்னொரு ஆள் போட்டிருக்கார். அதே போல இன்னொரு ஆள் கீழே போட்டிருக்கார். Wait. Wait, wait. Play பண்றேன்.
அர்ஜுன் வந்து ஒரு அரசியல்வாதியும் இல்ல, ஒரு சமூக ஆவலரோ இல்லாட்டி ஆய்வாளரோ இல்லாட்டி எதுவுமே கிடையாது. அவன் வந்து ஒரு முதலாளித்துவ கொண்ட தன்னை மட்டுமே சிந்திக்கிற வந்து ஒரு ஆள். இதை படிச்சு வந்துட்டான். என்ன இதை கொஞ்சம் படிச்சு விட்டு வந்துட்டான். அவன் வந்து ஏற்கனவே நான் இது தங்கத்தோட அஞ்சாவது கல்யாணம் செய்வேன்.
கொஞ்சம் படிச்சுட்டான்.
சிங்கள பிள்ளைய கல்யாணம் கட்டி, மூணாவது கல்யாணம் கட்டி, ஏற்கனவே பிள்ளை இருக்கு, இன்னொருத்தவங்க பிள்ளை கல்யாணம் கட்டி, இப்படி இது தங்கம் வந்து நாலாவது இருக்கு.
அஞ்சாவது கல்யாணம்.
அது பிரச்சனை, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது என்ன செய்யப்படும். பட் அவன் வந்து இனி அவன் அரசியல் வேலை தெரியும், அவன் வேலை போட மாட்டாங்க. வந்து அவன் சிங்கள போட நான் வந்து கட்சி கொண்டு அடிச்சு ராஜபக்சே மகன் ராஜா வந்து ஓ மச்சி ஓ மச்சான் சொல்லி கதைக்கிறான் தான் அவன். முஸ்லீம் படம் செய்வான், என்ன எல்லாம் செய்வான். மற்றது அவன் அதுக்கு அடுத்து கஷ்டம் அரசியல் முடியும் வந்து அவனோட பெரிய யூடியூபர் ஆரம்பிப்பான். பெரிய பெரிய யூடியூபர் தான் அவன். அவன் மாறி மாறி நியூஸ் அப்படி போட்டு நாங்க அவனை பார்க்கறது போல கொண்டு வந்து நியூஸ் அப்படி வரான். ஒரு நல்லா சொல்லுவான். நாளைக்கு.
Wait, wait, wait. பூர்ண ஸ்பீட்ல போகுது. வெயிட்.
அர்ச்சுனா வந்து ஒரு அரசியல்வாதியும் இல்லை, ஒரு சமூக ஆவலரோ இல்லாட்டி ஆய்வாளரோ இல்லாட்டி எதுவுமே கிடையாது. அவன் வந்து ஒரு முதலாளித்துவ போக்கு கொண்ட தன்னை மட்டுமே சிந்திக்கிற வந்து ஒரு ஒரு ஆள்.
கடும் ஆய்வாளர் நீங்க.
இதை படிச்சு கிடிச்சு வந்துட்டான். ஏன்டா இதை கொஞ்சம் படிப்பிச்சு அப்படி விட்டோன்னா அப்படி வந்துட்டான் வந்து. அவன் வந்து ஏற்கனவே நான் இது தங்கத்தோட அஞ்சாவது கல்யாணம் தெரியும். சிங்கள பிள்ளைய கல்யாணம் கட்டி, டாக்டரால கல்யாணம் கட்டி, ஏற்கனவே பிள்ளை ஒன்று இருக்கு, இன்னொரு தமிழ் பிள்ளைய கல்யாணம் கட்டி இருந்தவன்.
ஓகே.
இப்படி இது இப்ப தங்கம் வந்து நாலாவதா இருக்கு. அதுவும் பிரச்சனை. அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்ப யாரு உங்களோட நிஷாவா அஞ்சாவது?
அது என்னன்னா சீட்டு போடும். மற்றது அவன் வந்து இனி அவன் அரசியலுக்கு வரையலான்னு தெரியும். அவனுக்கு வேற போட மாட்டாங்க வந்து. அவன் சிங்களத்தோடைய நண்பனா இருப்பான். இன்றைக்கு அடிச்சு டெலிபோன்ல அடிச்சு ராஜபக்சே மகன் காய்ச்சா வந்து ஓ மச்சி ஓ மச்சான்னு சொல்லி கதைக்கிற ஆள் தான் அவன். முஸ்லீமோட சிவான என்ன என்ன என்னன்னாலும் எல்லாம் செய்வான். மற்றது அவன் இதுக்கு அடுத்த இந்த அரசியல் முடிய வந்து அவன் ஒரு பெரிய யூடியூபரா வரக்கு பிளான். இப்பயே ஏற்கனவே யூடியூபர் தான் அவன். அதான் மாறி மாறி நியூஸ் அப்படி போட்டு கொண்டிருக்கிறான். நாங்க அவனை பாக்குறதும் ஃபாலோ பண்றதும் என்ற வியூஸை கூட்டி கொண்டு வரான். ஒரு நல்லா சொல்லுவான். இதே நாளைக்கு அன்னைக்கு சொன்னான் கௌசல்யா என்ன ஸ்பீச் எல்லாம் முன்னா பேசியிருக்கோம், ஜெனரல் பேசில பேசியிருக்கோம், ஜெனரல் பேசுற இல்லைன்னு சொல்றான். இது வந்து சும்மா ஒரு புரளியை கிளப்பி
யாரோ போர் அடிக்காம.
விடுறது. அவனுக்கு என்ன சொன்னாலும் சூடு சொரணே கிடையாது. இப்ப நாங்க அவனோட திருப்பி கதைக்கிறோம் வந்து நாய்க்கு நான் பல்லளிக்கிறேன், நாய் கடிச்சா நாங்க திருப்பி கடிக்கல அவன். அப்ப நாய் அடிக்கலாமே தவிர கடிக்கல. அப்ப நாங்க கடிக்கணும்னு நினைச்சா நாங்களும் நாயா போயிட்டோம். நாய்க்கு தான் பல்லளிக்கிற இந்த விளையாட்டை விட்டுட்டு நாங்க எங்களோட வேலையை பார்த்து கொண்டு போவோம். இது கட்டாயம் வருஷம் வருஷம் எங்களுக்கு வார விஷயங்கள் தான். அனந்தியும் வந்து ஒண்ணும் இல்லை. அனந்தி இனிமேல் வந்து அந்த என்ன மகளிர் விவகார அமைச்சர்னு சொல்றது அப்படி ஒரு இதுக்கே இனி அவன் வந்து அரசியல் வாழ்க்கை அஸ்தமிச்சுட்டு வந்து இவன் சும்மா அப்படி ஓட்டி கொண்டிருக்கிறான். இந்த கஜனோட அடிக்கிற கூத்துகள் வந்து எங்களுக்கு தெரியும். வந்து தாங்கள் இதில் பற்றி இன்னும் வந்து வெளியே விடையில வந்து நான் சில ஆதாரங்கள் எல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் தேவையான நேரத்தில் நான் வெளியே வருவேன். என்னட்ட வந்து இப்ப ஒரு கொஞ்சம் ஃபோன் வந்து ஒரு பிளாக் ஆயிருக்கு வந்து அதை எடுத்து போட்டு நான் வரணும். பிரச்சனை இல்லை. இதுகளை எல்லாம் இந்த நமங்களை வேலை திட்டங்கள் செய்து கொண்டு போறதுதான் எங்களுக்கு சிறப்பான வழியா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். பொஸ்கோம் இதுதான் நினைக்குது. ஆனாலும் இந்த கண்ட கண்ட காய் நாய் கழுதை எல்லாத்துக்கும் பச்சை கொடுத்து போட்டு அவங்ககிட்ட திட்டு பண்றதுக்கும் இதுகளுக்கும் வந்து இதை வந்து நாங்கள் லைட்டா மாத்திக்கொள்ளணும். தேவைக்கு ஏற்ற மாதிரி செய்வோம். மற்றபடி கண்டுக்காம போய் கொண்டு போவோம். உலகம் ஃபுல்லா தெரியும் யார் வேலை செய்யறாங்களோ, என்ன செய்யறாங்களோ, எங்க போய் கதைக்கிறாங்க, என்னென்ன அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, அங்க அம்மாக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து. அப்ப எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்ப இத்தனை வருஷமா வந்து ஒரு சிறியரும் கையேந்திரமா நம்பரும் வந்து எங்கள்கிட்ட வந்து ஊரகா ஒரு வந்து அவரு பிடிக்கலையா அர்ச்சனாக்கா அவையில கூப்பிட்டபடியா தான் எங்களோட உடன்பாடு இல்லையா, நீ என்ன மனசு உடன்பாடு பண்ற எங்களோட வந்து என்ன செய்யறது புழைச்சி போன்னு சொல்லி எல்லா 10ஓட 11 இருந்துட்டு போன்னு சொல்லி தான் பொஸ்கோம் கூப்பிட்டவர்.
யாரா பார்த்தோட பையனும்
இது ஏற்கனவே வேணாம்னு சொன்ன விஷயத்தான் இப்ப சரி பரவாயில்ல, அது வந்து அந்த ஆள் எடுக்கிற முடிவு வந்து இந்த நாளைக்கும் இதைத்தான் திருப்பி அடுத்த வருஷம் அடிச்சு கேட்டு ஐயோ அண்ணா நான் எனக்கு பெச் ஒன்று தாங்க போட்டு தாங்கன்னு சொன்னா இதை போட்டு தான் கொடுக்க போகுது. அதே மாதிரி ஆனந்தி அக்கா பொஸ்கோ எங்களுக்கு பட்ச் போட்டு தாங்கன்னு சொன்னா திருப்பி பொஸ்கோ போட்டு தான் கொடுக்க போகுது. என்ன செய்யறது, எல்லாம் நாங்க சகிச்சு கொண்டு வாழத்தான் வேணும்.
அதை கேட்டீங்களோ? இதைதான் தமிழீழம் வேண்டி கொடுக்க போறார்கள். பிரான்ஸ்ல இருந்து தமிழீழம் வேண்டி கொடுக்க போறார்கள். அது பிறகு போட்டிருக்கீங்கன்னா இந்த குரூப்ல இருந்து நான் அந்த குரூப்ல அட் பண்ண சொன்னோம் இல்ல, அட் பண்ணினது இந்த நிசான்ற நாதாரி, சரிதானே? இவனுங்கள்ட்ட கண்டாக்ட் எடுக்கவும் விரும்பவும் இல்லை, நான் கதைக்கவும் இல்லை, இவங்களை தேடவும் இல்லை, இவங்க யாருன்றது எனக்கு விருப்பமும் இல்லை. Please vote if I have to remove him from his group. Okay, அதுல இப்ப போட்டிருக்கணும், அவரை ரிமூவ் பண்றேன்டா ஓட் போடுங்கோ. அது பிறகு நீங்க போடேக்குள்ள அவரை எடுக்கக்குள்ள வந்து உங்களுக்கு இது தேவைப்பட்டதான்னு கேட்டிருக்கணும் ஓட்டிங். அது பிறகு திருப்பியும் என்ன ஒரு ரெக்கார்டிங் வந்து
அவன் இந்த குரூப்ல இருக்கான்னு எனக்கு தெரியும் வந்து, அது நீங்க ஒரு பிரச்சனை இல்லை வந்து தெரிஞ்சுதான் சொன்னான். அதான் அவனுக்கே தன்னை பற்றி தெரியுங்க. என்ன கஜண்டா மாதிரியா வந்து என்ன குதிரையிட்ட போய் இல்லையான்னு கேட்டுச்சான். எனக்கு தன்னை எந்த பேரை மறந்துட்டு பேரை சொல்லுண்டாக்க அது குதிரை ஈன்னு சொல்லி ஈன்னு சொல்லி சொல்ல ஓ த்ரேபியான் ஓ குட் சொல்லி போட்டு ஈ போச்சான். அதான் என் பேர் நன்றி நன்றி என்று போட்டு போச்சான். அது மாதிரி அவனை பற்றி அவனுக்கு சொன்னா அவன் நன்றி தான் சொல்லுவான். அவன் ஒரு ஒன்றுமே இல்லாத ஆள். ஒன்றுமே இல்லாத அவன் மானம் ரோசம் வெக்கம் சூடு சொரணை ஒன்று. நீங்க வந்து இதை பற்றி பேச ஒளி பண்ணி போட்டாங்க.
ஸோ இது வேணும் குரூப் இல்லை, கீழே வந்து ஒரு போட்டு கணக்கு ரெக்கார்டிங் இருக்கு. மகாபாரதத்தில் வந்து அர்ச்சுனா இல்லை இவன் முட்டாள் மக்களால், அதுதான் ஹைலைட்டா. அது நீங்கள் வேணும்னா அடிச்சு பாருங்க. முட்டாள் மக்களால் தப்பாக தேர்வு செய்து தேர்தலில் வெற்றி பெற்றதால் இவன் வீரன் இல்லை, நிலை போன மகா நடிகன், நாயகன் இல்லை, வில்லன் தமிழினத்தின் சாபக்கேடுகள் வானமேறி வந்தெங்கே வம்பிழுத்து போகுது, சனியன் சகடை சாக்கடையான பேச்சும் சகதியில் படுத்துறங்கும் பன்றி அது, பன்றியை பாராளுமன்றம் அனுப்பி வைத்த மொக்குகளே வெக்கி தலை குனியட்டும் என்று. இவைக்கு பிரச்சனை இங்க இருக்கிறதே உடைக்கிறேன் என்றுதான் பிரச்சனை. உங்களுக்கு விளங்கணும் என்னென்றால் ஃபுல் ரெக்கார்டிங் கேளுங்க.
இங்க வாங்க, இந்த 60வது இதுல இருந்து இந்த சீசன் இதுல இருந்து உடனடியா அர்ஜுனா அந்த நாயை தூக்குங்க வந்து. அப்படி இல்லாட்டி இந்த சும்மா சினிமா காட்டி கொண்டிருக்காங்க தெரியும். இது வந்து சும்மா வச்சு போட் போடுங்க, அது போடுங்க, இது போடுங்க, இது ஒரு ஜனநாயக அமைப்பு, ஜனநாயக நாடு ஒன்றும் இல்லை வந்து. இது வந்து இந்த சீசன் இதான் ரூல்ஸ், இதான் இது. அவனை என்னத்தை வச்சிருக்கீங்க வந்து இதுல இருந்து நாங்கள் ஒன்றும் சுதந்திரமா கதைக்கல, நாங்கள் ஒன்றும் இதான். அது வந்து அவன் வந்து இலங்கையின் 14வது யூடியூபர். அவனுக்கு வியூஸ் கூட, இவ்வளவு வியூஸ் இவ்வளவு யூடியூபர் இருக்காங்களோ அதுல அவன் 14வது யூடியூபர். அவன் வியூஸை தான் பார்ப்பான்.
சத்தியமா இதே இதே ராஜபக்ச அவங்களோட போய் அவன் திருப்பி சாப்பிடுவான், தன்வான், நக்குவான். சோத்துக்கு என்னத்தை போட்டு சாப்பிடுறான்னு தெரியாது. இப்படி ஒரு கேவலம் கிட்ட கேடு கெட்ட நாய் வந்து நாண்டை அந்த குப்பை இதுல போட்டிருக்கான் வந்து கொட்டடியிலையும் மத்தியடியிலையும் குப்பை போடுறவங்களை வந்து முதல் கட்டுப்படுத்தணும் அப்படின்டா யார் கொட்டடியிலையும் அத்தியடியிலையும் வேற எந்த சமூகம் கூட இருக்குது அவங்கள தான் சுட்டி காட்டுறாங்க.
சாதி
இதெல்லாம் அவன் ஒரு உடனடியா தூக்குங்க வந்து, இல்லாட்டி நான் விலத்துக்குவோம்.
இதுதான் இந்த பஸ்கோண்டையும் நிஷாண்டையும் டீமா கதைத்த ரெக்கார்டிங்ஸ்.
ஹலோ, இதுல அட்மினா என்ன போடுங்க, இல்லாட்டி உடனடியா அந்த நாயை தூக்குங்க. அப்படி நீங்க இல்ல, நீங்க ஒரு இப்படி இதுக்குள்ள ஒரு ஒரு ஓட்டம் ஒன்று ஓடி சினிமா ஓட்டம் ஒன்று ஓட போறீங்கன்னு சொன்னா வச்சுக்கொள்ளுங்க. என்னோட சார்ந்தாக்கள் எல்லாம் நாங்க இதுல இருந்து விலத்திருந்தாரோ அது செஷன் வேலை.
கொழும்பு வளப்பு நாயண்டு அர்ச்சுனாண்டு மெசேஜ் போட்டிருக்க. அது பிறகு
விஜயம் அட்மினாகும். விஜயம் அட்மினாகும்.
ரைட், இதுதான் இவ நிஷாட டீம் கதைச்சதுகள் மெசேஜ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.